முதலாம் ராஜேந்திர சோழர் உடைய குருவான ஈசான சிவ பண்டிதர் அப்படின்றவரால் கட்டப்பட்ட ஒரு அற்புதமான கோயில். இந்த ஊர் ஒரு காலத்தில் வந்து கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்னு கூப்பிட்டுருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய கடவுளுடைய பேர், சிவனுடைய பேர் வந்து கங்கை கொண்ட சோழீஸ்வரர் அப்படின்னு வச்சுருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய எல்லா சிற்பம், அர்த்த மண்டபம், விமானம் எல்லாமே வந்து முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்தில் சேர்ந்தது. அரியலூரில் இருக்கக்கூடிய கங்கை கொண்ட சோழபுரத்தை ராஜேந்திர சோழன் கட்டின இந்த டைமில் ஒரு ஆசாசியாக தன்னுடைய குருவுக்காக அர்ப்பணித்த ஒரு கோயில் இது. இவர் தான் கங்கை கொண்ட சோழீஸ்வரர். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் வந்து சில காலம் கைவிடப்பட்டு இப்போ மறுபடியும் மீட்டெடுத்து இதை மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தில் நீங்கள் காஞ்சிபுரம் டு திருவண்ணாமலை போகிற மாதிரி இருந்தீங்கன்னா பேசும் பெருமாள் கோயில் அப்படின்னு போட்டிங்கன்னா கூகுளில் அந்த கோயிலுக்கு வழிகாட்டும். அங்கே இருக்கிறவங்க யார்கிட்ட வேணாலும் இந்த கோயிலை பற்றி கங்கை கொண்ட சோழீஸ்வரன் கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். ஒரு நல்ல weekend trip one day plan பண்ணுறவங்களுக்கு ஏற்ற ஸ்பாட் இந்த கங்கை கொண்ட சோழபுரம் அல்ல சோழீஸ்வரர் கோயில்.